மக்கள் எல்லாரும் தன்னோட லைஃப்பில் பருவ காலங்களை பார்ப்பாங்க, பருவ மாற்றங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் மழைக்காலம், வெயில் காலம், குளிர்காலம், இந்த மாதிரி இந்த பருவ காலங்கள் மாதிரியே மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்களும் இன்பம் துன்பம் எல்லாமே வந்து மாறுபடும். ஸோ இது வந்து அவங்கவுங்களுடைய எண்ணத்தை பொறுத்து அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்போ ரீசன்ட் ஸ்டடியில் கண்டுபிடிச்சிருக்க விஷயம், எண்ணத்தை செயலாக்கக்கூடிய வார்த்தைகளுக்கு ரொம்ப மிக முக்கிய பங்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை நான் ரொம்ப நல்லவன், ஆனால் பேசுகிற வார்த்தையெல்லாம் புரணி பேசுகிறதும் கெட்ட வார்த்தைகளும் அடுத்தவனை வந்து ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசுகிறதும், ரொம்ப அதிகமாக you know அரசியலும் நியூஸு சம்மந்தமான விஷயங்களும் பேச ஆரம்பிக்கும் போது அதுதான் நம்மளை சுற்றி இருக்கிற எனர்ஜியாக மாறும். அதுதான் நம்மளை வந்து அட்ராக்ட் பண்ணும். அதுவாக தான் நம்ம மாறுவோம். மேபி நான் நல்லவனாகவே இருக்கலாம், ஆனால் ஒரு கம்ப்ளீட் கெட்டவன் அவனுக்கு என்ன நடை நடக்கணும் அப்படின்னு அவன் நினைக்கிறானோ அந்த விஷயத்தையே பேசுகிறான், அந்த விஷயத்தையே அவன் செயல்படுறான் அப்படின்னா அவன் அந்த விஷயமா வளருவான், அந்த விஷயம் அவனுக்கு நடக்கவும் செய்யும். ஆனால் அவன் கம்ப்ளீட் கெட்டவன். ஸோ இங்கே பார்க்குற விஷயம் என்ன அப்படின்னா, அவனுடைய செயல் சொல், செயலுக்கு முன்னாடி சொல் செயல்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த சொல் வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து அமெரிக்காவில் they have been researched and prove that ஒவ்வொரு மனித ஆராக்குள்ளேயும், அதாவது அவங்களுடைய பேசக்கூடிய அதிர்வலைகளை வச்சு அவங்களோட லா ஆஃப் அட்ராக்ஷன் செயல்படுது அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம எல்லாருக்குமே தெரியும், படிக்கிற பிள்ளைங்க நான் ஃபெயில் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்த படிக்க ஆரம்பித்தாங்க அப்படின்னா ஃபெயில் தான் ஆவாங்க. ஏன்னா அவங்க சொல்கிற ஃபார்மேட்டில் ஃபெயிலுன்னு இருக்குது. நான் இதை செஞ்சு முடிச்சிருவேனா அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளேயே ஒரு கொஷின் மார்க் கூட இருந்தார். இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிள் சொல்லலாம். நம்ம நல்லவங்களாவே இருந்தாலும் நம்மளுடைய வார்த்தைகளை கரெக்டாக பிரயோக உச்சரிக்கணும். ஏன்னா நம்ம வார்த்தையை கேட்கறது நம்ம தான் முதல்ல. Thank you.